அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்திலேருந்து இரு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்தலாம். Alpha I cap minus two j cap plus two k cap மற்றும் alpha I cap plus two alpha j cap minus two k cap என்ற வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் குறுங்கோணம் எனில் ஆல்ஃபாயின் குறைந்தபட்ச மிகை முழு மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்தலாம். The least positive integral value of alpha for which the angle between the vectors alpha I cap minus two j cap plus two k cap and alpha I cap plus two alpha j cap minus two k cap is acute is அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சில அடிப்படையான கருத்துக்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Angle between two vectors, இரு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம், அதற்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்இக்வாலிட்டிஸ், அசமன்பாடுகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதை சால்வ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது நம்ம லெவன்த்தில் அடிப்படை இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம கான்செப்டை பார்த்துடலாம். திசையிலி பெருக்கம், அதாவது ஏ வெக்டர்னு ஒரு வெக்டர் இருக்குது, பி வெக்டர்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டர் இருக்குது. இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டா எனில் இந்த திசையிலி பெருக்கம் scalar product A vector dot B vector is equal to என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாங்கனாக்கா A vector dot B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into cos theta. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு இந்த ஏ வெக்டரும் பி வெக்டரும் கொடுத்துருந்தாக்கா நம்ம எப்படி டாட் ப்ராடக்டில் எழுதலாம்னு பார்க்கலாம். ஏ வெக்டர் கொடுத்துட்டாங்க, பி வெக்டர் கொடுத்துட்டாங்கனாக்கா A vector dot B vector is equal to A one B one plus A two B two plus A three B three. அவற்றுடைய காம்போனன்ட்ஸை நம்ம மல்டிப்ளை பண்ணி அப்புறம் ஆட் பண்ணணும் இல்லையா? இப்போ இந்த A vector dot B vector எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இந்த ஃபார்முலாலேருந்து நம்ம டீட்டானோட வேல்யூ கால்குலேட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். Theta is equal to cos inverse of A vector dot B vector by மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர். இதுதான் வந்து இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இரண்டு வெக்டர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் குறுங்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது டீட்டானோடைய வேல்யூ எது எது வரைக்கும் இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா zero to pi by two வரைக்கும் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். Theta is equal to cos inverse ஆஃப்னு பார்த்தோம். அப்போ காஸ் டீட்டானோடைய வேல்யூ என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்க. அப்போ காஸ் டீட்டானோடைய வேல்யூ என்னவா இருக்கும்?
காஸ் டீட்டானோட வேல்யூ கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம காஸ் டீட்டான்னு எழுதினா A vector dot B vector by மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காஸ் டீட்டா கிரேட்டர் தென் ஜீரோனாக்கா அப்போ A vector dot B vector by மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர், இந்த மதிப்பு கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கும் இல்லையா? இது ரெண்டுமே பாருங்கள், நம்மளுக்கு மட்டு மதிப்பு அது கண்டிப்பாக கிரேட்டர் தென் ஜீரோவாக தான் இருக்கும். அப்படின்னா இந்த ஃபுல் வேல்யூ கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கணும்னாக்கா அப்போ ஏ வெக்டர் டாட் பி வெக்டர் என்னவாக இருக்கணும்? கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கணும். அதாவது A vector dot B vector greater than zero. அப்போ கொடுக்கப்பட்ட இந்த தகவல்லேருந்து நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? A vector dot B vector greater than ஜீரோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்க இந்த வெக்டரை நாம் ஏ வெக்டர்னு எடுத்து எழுதிக்குவோம், இந்த வெக்டரை பி வெக்டர்னு எடுத்துக்குவோம். அப்போ A vector dot B vector greater than ஜீரோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ A vector dot B vector greater than zero. இப்போ இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் alpha I cap minus two j cap plus two k cap dot alpha I cap plus two alpha j cap minus two k cap. இந்த டாட் ப்ராடக்ட் கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கணும். இப்போ டாட் ப்ராடக்ட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபார்முலாவில் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும் பாருங்கள், alpha into alpha alpha square, இந்த இடத்துல minus two into two four, four alpha, அதே மாதிரி two into minus two minus four greater than zero. இதை ஈஸியாக காரணிப்படுத்துறதுக்காக நம்ம இதை ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாற்ற போகிறோம். அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னாக்கா alpha square minus four alpha, இந்த மைனஸ் ஃபோரை எப்படி எழுதுறோம்னாக்கா மைனஸ் எயிட் ப்ளஸ் ஃபோர் இப்படி எழுதலாம் இல்லையா? இப்படி எழுதலாம். இப்பயும் நம்மளுக்கு இந்த மதிப்பு மாறாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த alpha square minus four alpha plus four, இது பாருங்கள், இந்த இடத்துல மைனஸ் எயிட்டை தனியாக போட்டுக்கிறேன். இப்போ இதை பாருங்கள் எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ஃபா மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர்னு சொல்லிட்டு எழுதலாம். அதே மாதிரி பாருங்கள், எயிட் எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னாக்கா டூ ரூட் டூ ஹோல் ஸ்கொயர்னு சொல்லிட்டு எழுதலாம், கிரேட்டர் தென் ஜீரோ. இப்போ இது பாருங்கள், A square minus B square அப்படின்ற அந்த ஃபார்முலாவில் இருக்கு இல்லையா? இதை நம்ம விரிவுபடுத்தினா A plus B into A minus B அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? அப்போ எழுதினா எப்படி வரும் பாருங்கள், alpha minus two A plus B into alpha minus two minus two root two greater than ஜீரோன்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இதுலேருந்து நம்ம கிரிட்டிக்கல் வேல்யூஸை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணி கிரிட்டிக்கல் வேல்யூஸ் கண்டுபிடிக்கலாம். அதாவது alpha minus two plus two root two is equal to zero. அதே மாதிரி alpha minus two minus two root two is equal to zero. இதில் என்ன வேல்யூ கிடைக்கும் பாருங்கள், alpha is equal to two minus two root டூன்னு கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா alpha is equal to two plus two root two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த ரெண்டு வேல்யூஸ்க்கும் பேர் கிரிட்டிக்கல் வேல்யூஸ்ன்னு சொல்லிட்டு பேர். அதாவது இது வந்து நம்பர் லைனை பிரிக்குது, இன்டர்வல்ஸாக பிரிக்குது. எத்தனை இன்டர்வல்ஸாக பிரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று இன்டர்வல்ஸாக பிரிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிராஃபில் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் தான் கிரிட்டிக்கல் வேல்யூஸ். அதாவது இந்த பாயிண்ட் வந்து என்னவா இருக்குனாக்கா டூ மைனஸ் டூ ரூட் டூன்னு இருக்கும். அதாவது இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா two plus two root two. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நம்மளுக்கு இந்த ரியல் லைனை மூன்று இன்டர்வல்ஸாக பிரிக்குது. Minus infinity to this point, அதாவது two minus two root two. அடுத்தது two minus two root two to two plus two root two. அதுக்கு அடுத்தது two plus two root two to plus infinity. இந்த மூன்று இன்டர்வல்ஸாக நம்மளுக்கு பிரிக்குது. நம்மளுக்கு இந்த கணக்கில் கிடைச்சிருக்க அசமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா alpha square minus four alpha minus four greater than zero. இப்போ இந்த கிரிட்டிக்கல் வேல்யூஸை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல என்ன வேல்யூஸ் கிடைக்குது, அதாவது இந்த ஆல்ஃபா நம்மளுக்கு இந்த அசமன்பாடில் கிரேட்டர் தென் ஜீரோ கிடைக்குமா லெஸ் தென் ஜீரோ கிடைக்குமா அப்படின்றத நம்ம இப்போ செக் பண்ணலாம். இப்போ இதுலேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு மைனஸ் டூ பாருங்கள், இந்த மைனஸ் இன்ஃபினிட்டி டு நம்மளுக்கு இந்த பாயிண்ட் இல்லையா, two minus two root two, இந்த இன்டர்வல்லேருந்து ஒரு பாயிண்ட் எடுப்போம். அதாவது மைனஸ் டூ எடுத்து நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்குது பாருங்கள், minus two whole square minus four into minus two minus four, this is equal to four. இந்த இடத்துல இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ் எயிட் மைனஸ் ஃபோர். இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், plus eight, this is greater than zero. அப்போ இந்த இடத்துல இருக்கிற எக்ஸ் வேல்யூஸ் எல்லாமே நம்ம எந்த வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாலும் இந்த இன்இக்வாலிட்டி நம்மளுக்கு கிரேட்டர் தென் ஜீரோவாக கிடைக்குது. அப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இந்த ஆல்ஃபா உரிய இந்த அசமன்பாடு என்னவா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். இப்போ அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல ஏதாவது ஒரு வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ டூவை நம்ம எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி போட்டு பார்ப்போம். இந்த அசமன்பாட்டில் போட்டு பார்த்தா என்ன கிடைக்குது பாருங்கள். அப்போ two square minus four into two Minus four is equal to four minus eight minus four. இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்குது பாருங்கள், minus eight, this is less than zero. அப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன கிடைச்சிருக்கும்? நெகட்டிவாக இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக தான் இருக்கும், இருந்தாலும் செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸை நம்ம எடுத்துக்குவோம். சிக்ஸுன்ற இந்த பாயிண்ட்டை எடுத்து நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்குது பாருங்கள், six square minus four into six minus four is equal to thirty six minus twenty four minus four. அதாவது thirty six minus twenty eight this is equal to நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எயிட்டுன்னு சொல்லிட்டு கிடைக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரேட்டர் தென் ஜீரோ. அப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் வேல்யூஸ் கிடைக்குது. நம்மளுக்கு இந்த இன்இக்வாலிட்டி பிரகாரம் இந்த வேல்யூ கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கணும். அப்போ எந்தெந்த இன்டர்வல்ல நம்மளுக்கு கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இன்டர்வல்லையும் இந்த இன்டர்வல்லையும், அதாவது மைனஸ் இன்ஃபினிட்டி டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா two minus two root two இந்த இன்டர்வல்லையும், அதே மாதிரி இந்த இன்டர்வல் பாருங்க two plus two root two, two plus infinity, இந்த ரெண்டு இன்டர்வெல்லையும் நம்மளுக்கு இந்த இன்இக்வாலிட்டியினுடைய மதிப்பு கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்குது. அப்போ ஆல்ஃபானோட வேல்யூ என்னவா இருக்கும், எந்த இன்டர்வெல்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ஃபானோட வேல்யூ இந்த இன்டர்வெல்லையும் இந்த இன்டர்வெல்லேருந்து நம்ம எடுத்தாக்கா இந்த இன்இக்வாலிட்டி என்னவா இருக்கும், கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கும். அப்போ alpha belongs to this interval and this interval. அப்போ நம்ம எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னாக்கா alpha belongs to minus infinity comma two minus two root two union two plus two root two to plus infinity. அப்போ alpha takes the value this union this இல்லையா? அப்போ இந்த கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, ஆல்ஃபா இன் குறைந்தபட்ச மிகை முழு மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்தோம் இந்த இன்டர்வெல்ல ஆல்ஃபானோடைய வேல்யூஸ் எல்லாமே எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆல்ஃபானோடைய வேல்யூஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அப்போ ஆல்ஃபானுடைய இன்டெக்ரல் வேல்யூ பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த இன்டர்வல்ல தான் நம்மளுக்கு எடுக்கணும். அப்போ இந்த இன்டர்வல்ல பாருங்கள், நம்மளுக்கு இந்த இன்டர்வல்ல தான் இருக்கணும், ஆல்ஃபானோட வேல்யூ இந்த இன்டர்வல்ல தான் இருக்கணும். அப்போ இதில் குறைந்தபட்ச மதிப்பு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ two plus two root two என்னவா இருக்கும் பாருங்கள். டூ ப்ளஸ் டூ ரூட் டூனுடைய மதிப்பு two plus two into root டூனுடைய மதிப்பு என்ன, one point four one four அப்ராக்சிமேட் வேல்யூ இதை போட்டுக்குவோம். அப்போ டூ ப்ளஸ் இதை மல்டிப்ளை பண்ணால் two point eight two eight, அதாவது four point eight two eight. இது வந்து ஒரு டெசிமல் வேல்யூ இல்லையா? இதுக்கு அடுத்த நியரஸ்ட்டு நம்மளுக்கு ஹோல் நம்பர், அதாவது இன்டெக்ரல் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஃபைவ் தான் இருக்கும் இல்லையா? அப்போ இதனுடைய நியரஸ்ட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ். அப்போ ஆல்ஃபானுடைய குறைந்தபட்ச மிகை முழு மதிப்பு என்னவா தான் இருக்கணும்? ஐந்தாக தான் இருக்கணும். அப்போ இதனுடைய ஆன்சர் என்னவா இருக்கும்? ஐந்தாக தான் இருக்கும். என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணத்தை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.